நாகை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கௌதமன் அவர்கள் இல்லத்தில் நடைபெறக்கூடிய மணவிழா நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. இந்த மணவிழா நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று மணவிழாவை நடத்தி வைத்து அதே நேரத்தில் மணமக்களை வாழ்த்தக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பினை பெற்றமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்திருக்கக்கூடிய மணமக்களுக்கு, மணமக்களுடைய குடும்பத்தாருக்கு, உற்றார் உறவினர்களுக்கு, குறிப்பாக நம்முடைய மாவட்ட செயலாளர் கௌதமன் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை, வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பேச சிலர் குறிப்பிட்டு சொன்னார்கள், கடந்த ஒன்றாம் தேதி, அதாவது நேற்று முன்தினம் என்னுடைய பிறந்த நாள் முடிந்திருக்கிறது. ஆக அந்த பிறந்த நாள் முடிவுற்று ரெண்டு நாட்களுக்கு பிறகு என்னுடைய தாய் மண்ணாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணுக்கு வந்திருப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம கௌதமன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எல்லாரும் சொன்னாங்க, பேசுனவங்கெல்லாம் சொன்னாங்க. பேசுனவங்களுக்கும் தெரியும், பேச பேச வாய்ப்பு நேரம் இல்லாத காரணத்தால் பேச முடியாமல் இருக்கக்கூடியவங்களுக்கும் தெரியும், இங்கே வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் தெரியும் கௌதமனை பற்றி எவ்வளவு ஸ்பீடாக இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே நம்முடைய தோழர் முத்தரசன் கூட பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார், தேர்தல் நேரத்தில் கூட்டணி கட்சி தோழர்கள்லாம் கௌதமனை பார்த்து பயப்படுவாங்க என்று சொன்னார். அவர் பேசுகிற பேச்சு வேகமாக இருக்கும், அதை பார்த்து பயப்படுவாங்க என்ற உணர்வோடு சொன்னார். நான் கூட அப்போ சொன்னதாக சொன்னார், டோன் அப்படி இருக்குன்னு. கூட்டணி கட்சிக்காரங்க மட்டும், எங்கள் கட்சிக்காரங்களே அவரை பார்த்து பயப்படுவாங்க.
ஏனென்றால் பல நேரங்களில் இந்த மாவட்டத்தை சா- சார்ந்திருக்கக்கூடிய சில தோழர்கள் இடத்துல தலைமை கழகத்திற்கு வந்து அறிவாலயத்திற்கு வந்து கௌதமனை பற்றி புகார் சொல்லுவாங்க. ஆனா என்ன புகார்னு கேட்டா தேவையில்லாத புகாரா இருக்காது. ஆனா அதே நேரத்தில் அவர் வேகமாக பேசுகிறார், நம்ம கோபம் வர வைக்கக்கூடியவையில பேசுகிறார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். நான் உடனே அவங்கள்ட்ட சொல்லுவேன், கோபம் இருக்கிறது தான் குணம் இருக்கும், கவலைப்படாதீங்க, அவர் நல்ல செயல் வீரர் என்று சொல்லி அவர்களெல்லாம் நான் சமாதானம் பண்ணி அனுப்பி வைப்பது உண்டு. இப்போ கூட நீங்க பார்த்திருப்பீங்க, இப்போ ஏதோ அவருடைய வீட்டு மணவிழா என்ற காரணத்தால் கொஞ்சம் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறாரு. எத்தனையோ க- நிகழ்ச்சிகளுக்கு நான் இந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கிறேன். அப்பெல்லாம் அவர் ப- பட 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 படன்னு இருப்பாரு. வரவேற்கிற நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கொடியேற்று விழா நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, பொதுக்கூட்ட நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எனக்கு உணவு பரிமாறக்கூடிய அந்த வகையில் இருக்கக்கூடிய அந்த சம்பவமாக இருந்தாலும் சரி, அப்பெல்லாம் படபடப்பாக தான் இருப்பார். நன்றி சொல்லுகிறவர் கூட நீங்கள் கவனிச்சிருக்கலாம். ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அவர் பேசியதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. எதற்காக சொல்றேன்னு சொன்னீங்கன்னா சொன்னோம்னா, ஆனால் எந்த அளவிற்கு அவரிடத்துல கழகப்பற்றும் இந்த கழகத்தின் மீது இருக்கக்கூடிய பாசமும் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மீது கொண்டிருந்த அன்பும் என் மீது இன்றைக்கு அவர் கொண்டிருக்கக்கூடிய அன்பும் அது இந்த இயக்கத்திற்கு பயன்படுகிறது என்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய கௌதமன் அவர்கள் முதல் முதலாக அக்கரைப்பேட்டை கிளை செயலாளராக தன்னுடைய அரசியல் பணியை தொடங்கி அதற்கு பின்னால் அதற்கு பின்னால் மாவட்ட கழகத்துடைய பிரதிநிதியாக பொறுப்பேற்று பணியாற்றி நாகை நகர்மன்ற உறுப்பினராக அந்த பொறுப்பையும் பொறுப்பேற்று மக்களுக்கு தொண்டாற்றி அதற்கு பின்னால் மாவட்ட மீனவரணியினுடைய அமைப்பாளராக படிப்படியாக முன்னேறி இன்றைக்கு மாவட்ட செயலாளர் என்கிற அந்த பொறுப்பில் இருந்து பணியாற்றுகிறார் என்று சொன்னால் கழகத்தோடைய உள்ளங்களை எந்த அளவிற்கு இடம்பெற்றிருக்கிறார் என்பதற்கு இதை விட வேறு எடுத்துக்காட்டு எதுவும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பா மீனவர்களுடைய வாழ்வுரிமை போராட்டத்திற்காக தொடர்ந்து போராடக்கூடியவர் நம்முடைய கௌதமன் அவர்கள். தமிழ்நாட்டு மீனவருடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக அரசு தரப்புல அமைச்சர் குழுவில இடம்பெற்றவர் தான் நம்முடைய கௌதமன் அவர்கள். இலங்கைக்கு போய் அந்த கூட்டத்தில் கலந்துகிட்டு அதற்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்று உதவியவர் நம்முடைய கௌதமன் அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்திற்கு இயக்குனரா, இவரை தலைவரா இன்றைக்கு நாம் நியமிச்சிருக்கிற போது நீங்கள் புரிந்து கொள்ள புரிந்து கொண்டாக வேண்டும். கழகப்பற்றுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, திருப்பரங்குன்றத்துல ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு. அந்த இடை இடைத்தேர்தல் நடக்கிறப்போ தேர்தல் பிரச்சாரத்திற்காக நான் ஒரு நாள் அந்த பகுதிக்கு போயிருந்தேன். நான் போயிருந்த நேரத்தில் நம்முடைய கௌதமன் அவர்கள் திருப்பரங்குன்றம் பகுதியிலே ஒரு பகுதியிலே பொறுப்பேற்று மாவட்ட கழகத்தை பொறுப்பேற்றுக் கொண்டு கௌதமன் அவர்கள் தலைமையில கட்சி பணி ஆற்றி கொண்டிருக்கிறார்கள், தேர்தல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் அன்றைக்கு போன போது அவருடைய சகோதரர் மறைந்து விட்டார் என்ற செய்தி வருது. அவர் இருக்க மாட்டார் என்றுதான் கருதி தான் நான் போனேன். ஆனா போனா இருக்கிறார். நான் கேட்டேன், என்ன உங்க சகோதரி இறந்துட்டார், நீங்க போலியான்னு. எங்க தலைவர் வர்றப்போ நான் இல்லாம அது இருக்க மாட்டேன், அது ஒரு பொறுப்பு இடத்துல ஒப்படைச்சிருக்கிறீங்கன்னு சொன்னார். எதற்காக சொல்றேன்னு சொன்னால், தன்னுடைய சொந்த சகோதரன் மறைவு செய்தியை கேட்டு கூட அந்த கட்சி பணியை விட்டு விடாமல் அங்கிருந்து பணியாற்றிருக்கிறார் சொன்னால் இதுதான் கட்சி, இதுதான் கழகம், இதுதான் குடும்பம் என்ற அந்த உணர்வை நான் எண்ணி பார்த்தேன். ஆக அப்படிப்பட்ட குடும்ப பாச உணர்வோடு நாமெல்லாம் இன்றைக்கு அவருடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த மணவிழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். அண்ணா அறிவாலயத்தில் ஒன்றாம் தேதி அன்று நான் கழக தோழர்களை பிறந்த நாளை ஒட்டி சந்தித்த போது வாழ்த்துக்களை பெற்ற போது கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கு தொடங்கி மதியம் மூணு மணி வரையில ஏறக்குறைய ஒரு நாலரை மணி நேரம் நின்று எல்லா தோழத்திலும் அவர் தந்த பரிசுகள், படங்கள், புத்தகங்கள், அவர்கள் வீட்டிலே விளைவித்த கீரை வகைகள், காய்கறி வகைகள் அத்தனையும் கொண்டு வந்து என்னிடத்தில் கொடுத்த அந்த அன்பை பரிமாறினார்கள். அந்த நாலரை மணி நின்று கொண்டிருந்த போது எனக்கு பக்கத்தில் ஒரு ஐந்தாறு பேர் தொடர்ந்து நின்று கொண்டிருப்பார்கள். அதில் முக்கியமாக நம்ம டி ஆர் பாலு, அடுத்தது Ponmudi, M R K Panneerselvam, Nehru. ஆனால் இவங்கெல்லாம் நாலு மணி நேரம் நின்னாங்கன்னா நிற்கல, ஒரு அரை மணி நேரம் நிற்பாங்க, போயிடுவாங்க. நிற்க முடியாது. நான் தான் தொடர்ந்து நாலரை மணி நேரம் நின்னேன். ஏன் நாலு மணி நேரம் நிற்கக்கூடிய அந்த தெம்பு எனக்கு கிடைச்சதுன்னா, நம்முடைய தோழர்கள் வந்து இன்முகத்தோடு மலர்ச்சியோடு அந்த கைத்தறி ஆடைகள் அணிவிக்கிற போது, வாழ்த்து சொல்லுகிற போது எனக்கு கால் வலிச்சது. ஆனா அந்த முகத்தை பார்க்கிற போது, மகிழ்ச்சியை பார்க்கிற கால் வலி எனக்கு தெரியாமல் போய்விட்டது. அதுதான் உண்மை. ஆக இந்த நிலையில இன்றைக்கு கழகத்தின் குடும்ப பாச உணர்வோடு இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆக அந்த பாச உணர்வோடு இன்றைக்கு நம்முடைய கௌதமன் அவர்கள் தன்னுடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த மணவிழா நிகழ்ச்சியை நாமும் கலந்து கொண்டு வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். மும்மொழி கொள்கையை கட்டாயப்படுத்தி கொண்டு வந்துவிட வேண்டும் என்று இன்றைக்கு ஒன்றிய அரசு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. அதேபோல் தொகுதி மறுசீரமைப்பு அதையும் கொண்டு வந்து எப்படியாவது தமிழ்நாட்டினுடைய அந்த உரிமையை, அந்த எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்பதில் கவனத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அதனால்தான் வருகிற ஐந்தாம் தேதி நாம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பது கட்சிகள் யார் யார் தேர்தல் ஆணையத்திலே பதிவு செய்திருக்கிறார்களோ அந்த நாற்பது கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் வருவதாக நமக்கு செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்ட ஒரு சிலர் நாங்கள் வர வாய்ப்பில்லை, வர முடியாது என்றும் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். நான் அவர்களையெல்லாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புவது, வர இயல முடியாது, வர முடியாது என்று சொல்லியிருக்கக்கூடியவர் கொஞ்சம் சிந்தித்து பார்த்து, ஏதோ தனிப்பட்ட திமுகவுக்கோ தனிப்பட்ட உங்களுக்கோ பிரச்சனை இல்லை, இது தனிப்பட்ட கட்சிக்கு அல்ல, இது இது அரசியலாக நீங்கள் பார்க்காதீர்கள். நம்முடைய உரிமை, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய உரிமை. இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அவர்களை வைத்துக் கொண்டே போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அதையும் மீறி இன்றைக்கு இன்னும் சில நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தால்தான் நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றப்பட முடியும். ஆக அதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்த்து நான் மீண்டும் இந்த திருமண விழாவின் மூலமாக எல்லா கட்சி தலைவர்களுக்கும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, வர முடியாதவர்களும் தயவு கூர்ந்து வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் அழைப்பு விடுக்கிறேன். இதில் கௌரவம் பார்க்காதீர்கள். இவன் என்ன அழைப்பது, நாம் என்ன போவது என்று நினைக்க வேண்டாம். இது தமிழ்நாட்டுடைய பிரச்சனை. அதை சிந்தித்து பார்த்து நீங்கள் வர வேண்டும் என்ற இந்த நேரத்தில் நான் அழைப்பு விடுத்து நம்முடைய கௌதமன் அவர்கள் இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த மணவிழா நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அடுத்த அரசு நிகழ்ச்சிக்கு போனோம். அப்புறம் கௌதமன் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இன்னொரு நிகழ்ச்சி இருக்கு. மாவட்ட கழகத்துடைய அலுவலகத்தில் கட்டடத்தை திறந்து வைத்து நம்முடைய அண்ணா சிலை, கலைஞர் சிலையை திறந்து வைக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதற்கு செல்ல வேண்டும். நம்முடைய கௌதமன் எவ்வளவு சாமர்த்தியசாலி என்பதற்கு ஒரு உதாரணம். திருமண விழாவை மட்டுமல்ல, கட்சி நிகழ்ச்சியும் சேர்த்து ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் என்று சொல்லுவாங்களே, ஒரு கல்லில் பல மாங்காய் அடிக்கக்கூடிய வல்லவர் நம்முடைய கௌதமன் அவர்கள். ஆக அந்த உணர்வோடு இந்த திருமணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட திருமணத்தில் நானும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவதிலே பெருமைப்படுகிறேன். அதே நேரத்தில் நான் மணமக்கள் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், முன்பெல்லாம் குழந்தைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் வரல, சொல்லக்கூடாது இப்போ. ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை வரும் என்று சொல்லுகிற நேரத்தில் நமக்கு எண்ணிக்கை மக்கள் தொகை அதிகம் இருந்தால்தான் எம்பிக்கள் அதிகம் வரும் என்ற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கு. ஆனால் நாம் குடும்ப கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்தி அதில் வெற்றி கண்டோம். அதனால் இந்த நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போ யாரும் உங்களுக்கு குழந்தைகள் நீங்கள் அவசரப்பட்டு பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்று நான் சொல்ல மாட்டேன். உடனடியாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் பெறக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். தமிழ் பெயர்களை சூட்டி தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த தமிழ் மொழிக்கு செம்மொழி என்கிற அந்தஸ்தை பெற்று தந்திருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட செம்மொழியில அந்த தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்ற அன்பான வேண்டுகோளை வைத்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் மணமக்கள் வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி மணவிழா கண்டிருக்கக்கூடிய உங்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.